வெற்றிகரமான சத்தியம் தேவனுடைய பிரமாணம். செப்டம்பர் ஏழு. சடங்குகள் இல்லை. நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனங்களையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். மத்தேயு ஐந்து பதினேழு. மத்திய காலத்தைச் சேர்ந்த யூத அறிஞரான மோசஸ் பென் மைமோன் கட்டளைகளை கடைபிடிக்கிற விசுவாசி ஒருவர் கடைபிடிக்க வேண்டிய அறுநூற்றி பதிமூன்று கட்டளைகளை எபிரேய கொலை, விபச்சாரம், பொய், திருட்டு சம்பந்தப்பட்ட ஒழுக்க கட்டளைகளாக இவற்றில் பல இருந்தன. வேதாகமத்திலிருந்து பட்டியலிட்டார். ஆனால் பல சடங்காச்சாரங்கள் சம்பந்தப்பட்டவை. இந்த அறுநூற்றி பதிமூன்று கட்டளைகளையும் கடைபிடிப்பது எளிதான காரியம் அல்ல. ஆனால் இயேசு பூமியில் வாழ்ந்த காலத்தில் பிரமாணத்தின் அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்தார். அவரது மரணத்தின் போது அந்த சடங்குகள் ஒழிக்கப்பட்டன. தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிக்கப்பட்டது இதை சுட்டிக்காட்டியது. அனைத்து விசுவாசிகளும் அவரிடம் செல்ல முடியும். நியாயப்பிரமாணத்தை அவர் நிறைவேற்றியது தமக்காக மட்டும் அவர் அப்படி செய்யவில்லை. இயேசு நம் அனைவருக்காகவும் அந்த பணியை செய்து முடித்தார். தேவனையும் அவரது ஆசீர்வாதங்களையும் பெறுவதற்கு சடங்காச்சார அனுசரிப்புகள் தேவையில்லை. மத்தேயு ஐந்து பதினேழு. ஆனால் இது ஒழுக்க பிரமாணத்தின் கோரிக்கைகளை இல்லாமல் ஆக்கவில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எவரும் கொலை செய்துவிட்டு தேவனுடைய அங்கீகாரத்தை எதிர்பார்க்க முடியாது. வாரத்தின் ஏழாவது நாளான வேதாகம ஓய்வு நாள் ஒழுக்க பிரமாணத்தின் ஒரு பகுதி. வாரத்திற்கு ஒரு முறை வேலைகளை நிறுத்திவிட்டு கட்டாயமாக ஓய்வு கொடுக்கும் அளவிற்கு தேவன் அன்பும் அக்கறையும் உள்ளவர் என்பதற்கு ஓர் அடையாளம். பழைய உடன்படிக்கையின் சடங்குகளை நாம் கடைபிடிக்க வேண்டுமா? இல்லை. சடங்காச்சாரங்கள் எல்லாம் கிறிஸ்துவில் பூர்த்தி செய்யப்பட்டன. இயேசுவுக்குள்ளான புறஜாதிகளும் யூத விசுவாசிகளும் இனியும் கடைபிடிக்க அவசியமிராத நடைமுறைகளை விட்டுவிட்டு ஒன்றுபடலாம். கிறிஸ்து நிறைவேற்றின செயல்தாம் கிறிஸ்தவ சுதந்திரத்தின் மையமாக நிற்கிறது. செயலில் காட்டுங்கள். பழைய ஏற்பாட்டில் உள்ள சில சடங்குகளை படித்து சிலுவையில் இயேசு செய்தவற்றை அவை எவ்வாறு முன்னறிவித்தன என்பதனை பாருங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று, எபிரேயர் பத்து ஒன்று, கொலோசெயர் இரண்டு பதினான்கு முதல் பத்தொன்பது வரை உள்ள வசனங்கள். ஆமேன்.